கும்பராசி ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆசைகள், அபிலாஷைகள், எண்ணங்கள் இதையெல்லாம் ஈடேறக்கூடிய பாவகமாக சொல்லக்கூடியது பதினொன்றாவது ராசி. ஸோ இந்த கும்பராசி பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாழ்வினுடைய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதாபிமானத்தோட இந்த வாழ்க்கையை வந்து எப்படி அணுகணும் அப்படின்றத இந்த உலகத்துக்கு சொல்றதுக்காக தான் இந்த கும்பராசி வந்து பிறப்பெடுக்கிறது. கும்பராசி வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து நிறைய அந்த ஒரு பார்ஷியாலிட்டி பார்க்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? தனக்கு ஆனவங்க ஆகாதவங்கன்ற மாதிரி வாழ்க்கையில வந்து சில நேரங்கள்ல பாரபட்சம் பார்க்கும் பொழுது இவங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அட் the same time வந்து பாத்தீங்கன்னா ஈகோ அப்படின்றத வந்து இவங்க விடணும். ஓகே, கும்பத்துக்கான பொருளாதாரம் எப்படி இருக்கும், கடன்கள்லாம் தீருமா அப்படின்றதுக்கான கார்ட்ஸ் நம்ம பார்க்கலாம். ஓகே, பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதான் இருக்குதுங்க. நிறைய ஆஃபர் வரும் இவங்களுக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இந்த கார்டு வந்தாலே நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இல்ல வேலைக்காக ட்ரை பண்ற மாதிரி இருக்கும். நிறைய ஆஃபர்ஸ் வந்து கண் முன்னாடி வந்து நிற்கும். இவங்களுக்கு செலக்ட் பண்றதுலதான் இவருடைய திறமை அடங்கி இருக்கிறது. ஏன்னா வந்து ஒண்ணு வந்து ரொம்ப ரொம்பவும் இவங்களை வந்து கொஞ்சம் ஒரு ஆஃபர் இவங்க இவங்க செலக்ட் பண்ற ஏதோ ஒரு ஆஃபர்ல ஒண்ணு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு ஆஃபரும் இருக்கும். அதை சரி பண்ணாங்கன்னா சரியா இருக்கும். அப்படின்னா வந்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு அனுபவம் மிக்க ஒரு பெண் அவங்களுடைய ஆலோசனை கேட்டுக்கொள்வது நல்லதாக இருக்கும். அதர்வைஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளத்துல போய் மாட்டுகிற மாதிரியான ஒரு கார்டு வந்திருக்கு. கடன் வாங்க போறீங்கனாலையும் கொஞ்சம் வீட்டுல இருக்கக்கூடிய முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணையா இருக்கலாம், அல்லது வந்து நல்ல ஒரு அனுபவத்துல ஒரு முதிர்ந்த ஒரு பெண்ணாக இருக்கலாம். அவங்களுடைய ஆலோசனை கேட்டு செய்யறது நல்லது. இல்ல எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னா நீங்க தான் வந்து கஷ்டப்பட போறீங்க. அதுக்கான ஒரு கார்டும் வந்திருக்கு. ஓகேவா?
Game changer luck YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி. வரக்கூடிய டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய டேரட் கார்டு சொல்லக்கூடிய ரகசியங்கள் மூலமாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வரப்போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது.
கும்பராசிக்கான நம்மளுடைய டேரட் சொல்லக்கூடிய ரகசியம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல என்னவா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். கும்பராசி கும்பராசி ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆசைகள், அபிலாஷைகள், எண்ணங்கள் இதையெல்லாம் ஈடேறக்கூடிய பாவகமாக சொல்லக்கூடியது பதினொன்றாவது ராசி, புரியுதுங்களா? ஆனா காலபுருஷனுக்கே அது வந்து ஒரு பாதகஸ்தானமான ஒரு ராசி, அது கும்பராசி அப்படின்றது. ஓகேங்களா? சோ இந்த கும்பராசி பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாழ்வினுடைய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதாபிமானத்தோட இந்த வாழ்க்கையை வந்து எப்படி அணுகணும் அப்படின்றத இந்த உலகத்துக்கு சொல்றதுக்காக தான் இந்த கும்பராசி வந்து பிறப்பெடுக்கிறது. அது மட்டும் இல்லாம எத்தனையோ ரகசியங்களை வந்து தனக்குள்ள பூட்டி வச்சுட்டு ஆஹ் அந்த ஒரு ஒரு ஒன்றுமே தெரியாதவங்க மாதிரி வெளிப்படையா தன்னை காமிச்சுக்கிறதுல வந்து கும்பராசி வந்து வல்லவர்களாக இருப்பார்கள். ஓகேங்களா? சோ இந்த மாதிரியான சிறப்புகள் கொண்ட கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க லைஃப்ல லேர்ன் பண்ண வேண்டிய விஷயம் எப்பொழுதுமே கூட்டத்தோட இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வந்து இவங்ககிட்ட இருக்கும். தனியா வந்து நின்னுக்கிறத விட பாத்தீங்கன்னா, ஏன்னா வந்து இது பதினொன்றாம் பாவகம்ன்றது பாத்தீங்கன்னா நிறைய நட்பு வட்டாரங்களையும் குழுக்களையும் குறிக்கக்கூடிய ஒரு பாவகம் அப்படின்றதுனால, பட் இவங்க அந்த ஒரு குழுவா இருந்து ஒரு பெரிய சர்க்கிள்ல இருக்கும்போது மட்டும்தான் வந்து அவங்க அந்த கூட்டத்தில் ஒருவராக இருக்கதான் முயற்சி பண்றாங்களே தவிர தனித்துவமா இருந்து நம்ம சாதிக்கணும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு இன்ட்யூஷனோ அப்படின்னா அந்த ஒரு ஒரு உந்து சக்தியோ வந்து கும்பத்துக்கு வந்து சற்று குறைவாக இருப்பதாக தெரிகிறது. ஓகேங்களா? ஏன்னா அந்த அதுவும் வந்து சனி பகவானுடைய எல்லைக்குட்பட்டதுதான். பொதுவாகவே கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சர்க்கிள், சோசியல் சர்க்கிள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய வந்து ரொம்ப ஒரு அரசாங்க தொடர்புடையவர்கள்ல ரொம்ப டாமினேட்டட் பர்சனாலிட்டியா இருக்கக்கூடியவங்க தான் வந்து நிறைய கும்பத்துக்கிட்ட வந்து அவங்கள சுத்தியே இருக்கிற மாதிரியான அமைப்புகள் இருக்கும். இவங்க லைஃப்ல வந்து கத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்பவும் வந்து பாரபட்சம் இல்லாம இவங்க பழகணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். கும்பராசி வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து நிறைய அந்த ஒரு பார்ஷியாலிட்டி பார்க்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? தனக்கு ஆனவங்க ஆகாதவங்கன்ற மாதிரி வாழ்க்கையில வந்து சில நேரங்கள்ல பாரபட்சம் பார்க்கும் பொழுது இவங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அட் the same time வந்து பாத்தீங்கன்னா ஈகோ அப்படின்றத வந்து இவங்க விடணும். ஆஹ் இப்ப வந்து மகரத்துக்கு இருக்க மகரத்துக்கு வந்து பெருசா ஈகோ இல்லைனாலையும் கும்பம் வந்து ஒரு சிவராசியா இருக்கிறதுனாலையும் அந்த சிம்மத்தோட தொடர்புல அது வந்துருது அப்படின்றதுனாலையும் அந்த கொஞ்சம் ஈகோயிஸ்டிக் கேரக்டர் வந்து கும்பத்துக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இது வந்து அவங்களுக்கு வாழ்க்கையில சில வெற்றிகள் அடையிறதுக்கு வந்து பெரிய செட்பேக்கா அமைஞ்சிரும். ஓகேங்களா? இதை வந்து கும்பம் வந்து லேர்ன் பண்ணணும். ஓகே, கும்பத்துக்கான பொருளாதாரம் எப்படி இருக்கும், கடன்கள்லாம் தீருமா அப்படின்றதுக்கான கார்ட்ஸ் நம்ம பார்க்கலாம். ஓகே, பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதான் இருக்குதுங்க. நிறைய ஆஃபர் வரும் இவங்களுக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இந்த கார்டு வந்தாலே நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒரு புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும்ன்ற ஒரு ஐடியா வரும், இல்ல வேலைக்காக ட்ரை பண்ற மாதிரி இருக்கும். நிறைய ஆஃபர்ஸ் வந்து கண் முன்னாடி வந்து நிற்கும். இவங்களுக்கு செலக்ட் பண்றதுலதான் இவருடைய திறமை அடங்கி இருக்கிறது. ஏன்னா வந்து ஒண்ணு வந்து ரொம்ப ரொம்பவும் இவங்களை வந்து கொஞ்சம் ஒரு ஆஃபர் இவங்க இவங்க செலக்ட் பண்ற ஏதோ ஒரு ஆஃபர்ல ஒண்ணு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு ஆஃபரும் இருக்கும். இதை வந்து கொஞ்சம் பெரியவங்க கிட்ட கேட்டு இல்ல வாழ்க்கை துணை கிட்ட கேட்டோ அவங்க சஜஸ்ட் பண்ணிட்டு அதன் மூலியமா அந்த ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், வேலைக்கு போறதா இருந்தாலும் அதை சரி பண்ணாங்கன்னா சரியா இருக்கும். அப்படின்னா வந்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு அனுபவம் மிக்க ஒரு பெண் அவங்களுடைய ஆலோசனை கேட்டுக்கொள்வது நல்லதாக இருக்கும். அதர்வைஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளத்துல போய் மாட்டுகிற மாதிரியான ஒரு கார்டு வந்திருக்கு. ஸோ நீங்க வந்து பொருளாதாரம் சார்ந்த வகையிலேயோ ஒரு வேலை சார்ந்த விஷயங்கள்லயோ கடன் வாங்க போறீங்கனாலையும் கொஞ்சம் வீட்டுல இருக்கக்கூடிய முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணையா இருக்கலாம், அல்லது வந்து நல்ல ஒரு அனுபவத்துல ஒரு முதிர்ந்த ஒரு பெண்ணாக இருக்கலாம், அவங்களுடைய ஆலோசனை கேட்டு செய்யறது நல்லது. இல்ல எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னா நீங்க தான் வந்து கஷ்டப்பட போறீங்க. அதுக்கான ஒரு கார்டும் வந்திருக்கு. ஓகேவா? குடும்பத்துடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும், மன உடல் ஆரோக்கியங்கள் எப்படி இருக்கும்? கும்பத்திற்கான ஆரோக்கியம் குருதா வந்திருக்காரு உங்களுக்கு, பதினொன்றுக்கு உரியவர் வித்தைக்காரன் வந்திருக்காரு. அதுதாங்க இவங்க வந்து பாத்தீங்கன்னா மெயினா வந்து நான் இந்த கார்டு சொல்லுவேன். கொஞ்சம் தேவையில்லாத பழக்க வழக்கங்களை விட்டுட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். புரியுதுங்களா? கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் மாதிரி பழக்கங்கள், போதை வஸ்துகள், தேவையில்லாத தீய பழக்க வழக்கங்கள் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் ஸ்பாயில் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது வந்து வெளியே வர்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உறவுகள் சார்ந்த வகையிலேயும் உங்ககிட்ட யார் இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களை விட்டு போனவங்களை வந்து பெருசா வந்து நீங்க ஃபோக்கஸ் பண்ணாதீங்க.
போறவங்க அப்படின்றது வந்து போகட்டும், உங்ககிட்ட யார் இருக்கிறாங்களோ அவங்கள ஃபோக்கஸ் பண்ணுங்க. கொஞ்சம் லேசினஸா இருக்காதீங்க. ரொம்ப கும்பராசினாலே வந்து ஜென்ரலா லேசினஸ் அதிகமா இருக்கும். அந்த லேசினஸ் இல்லாம இருக்கிறது தான் உங்களுக்கு வந்து முக்கியமா ஹெல்த்துக்கும் நல்லது, உங்க பொருளாதாரத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது, மன ஆரோக்கியத்துக்கு அதை விட நல்லது. ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்க. டெய்லி வந்து கொஞ்சம் ஹெல்த் சார்ந்த ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்றது கும்பத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேவா? கும்பத்திற்கான ஹையர் எஜுகேஷன். கும்பராசிக்காரங்க நிறைய ஃபாரின் போவாங்க. மேற்கு திசை நாடுகள், அரேபியன் கண்ட்ரிஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கும்பம் போகும். உங்களுக்கான ஃபாரின் ஆஃபர்ஸ் ஃபாரின் ஆஃபர்ஸ் வந்து பிரமாதமா இருக்கு உங்களுக்கு. அதுக்கு நான் மெயினா சொல்லக்கூடிய கார்டு வந்து இந்த சூரியன் கார்டு வந்திருக்கு. இது வந்து ஒரு பிசினஸ் வந்து கொஞ்சம் ப்ரொமோட் பண்ற மாதிரியோ, இல்ல ஒரு ஹையரா ஒரு இன்னும் ஜாப் வந்து இன்னும் கொஞ்சம் ப்ரொமோட் ஆகி நீங்க போற மாதிரியோ ஒரு ஆஃபர் கிடைக்கும். ஃபாரினுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இன்னொன்று வந்து நீங்க ஒரு மேபி நீங்க ஒரு நியூ கப்பலா இருந்தா ஒரு ஹனிமூன் போற மாதிரி போகலாம், அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மனைவியை கூட கூட்டிட்டு போகலாம், ஆஹ் இல்ல உங்க லவரோட போகலாம். அந்த மாதிரி ஒரு மனதுக்கு பிடிச்சவங்களோட ஒரு ஃபாரின் போயிட்டு வரதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. அந்த கார்டு காட்டுது உங்களுக்கு. ஓகேங்களா? ஆஹ் இது வந்து நெக்ஸ்ட் வந்து ஞானகுரு கார்டு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஆசைகள் அபிலாஷைகள் நிறைவேறும். நீங்க எந்த விஷயத்துக்காக இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அதுக்கான சான்சஸ் வந்து நிறைய கிடைக்கும். வந்து எஜுகேஷனா ஓகே, இங்க உங்க கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட செக்டர்ஸ் இல்ல அவங்களே அனுப்பிச்சு வைக்கிற மாதிரியான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஹையர் எஜுகேஷனுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது உங்களுக்கு போறதுக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்க வந்து தைரியமா வந்து இந்த இந்த ஒரு ஆஸ்பெக்ட்ல நீங்க தாராளமா மூவ் பண்ணலாம். எந்த ப்ராப்ளமும் பெருசா கிடையாது உங்களுக்கு இதுல. அடுத்தது வந்து ரிலேஷன்ஷிப், உங்களுடைய திருமண வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். கும்பம் பொறுத்த வரைக்கும் அதிகாரமான வாழ்க்கை துணை கூட தான் வாழணும்ன்றது எங்களுடைய விதி. பிளஸும் மைனஸும் கலந்த ஒரு கார்ட்ஸ் தான் உங்களுக்கு வந்திருக்கு. இது ஜென்ரலி ஒரு மைனஸ் கார்டு தான். ஒரு பிரேக்கப் இருக்குது கும்பத்துக்கு வந்து இப்போ ஒரு பிரேக்கப் இருக்குது. பரவாயில்ல விடுங்க, let go பண்ணிடுங்க, அவ்வளவுதான். அவங்க கூட அவங்க டிராவல் பண்றதுக்கான சான்சஸ் இல்லைன்றதெல்லாம் அவங்க வெளியே போயிடுறாங்க. அதை வந்து விட்டுறது நல்லது. இதுக்காக உங்க மனசை நீங்க கெடுத்துக்காம இருக்கிறது இதுல ரொம்ப நீங்க பார்க்க வேண்டியது அவசியம். ஓகேங்களா? ஒரு பிரேக்கப் கண்டிப்பா நடக்கும். ஆல்ரெடி லவ்ல இருக்கவங்களுக்கு பிரேக்கப் ஓகே. லவ்வே இல்லாதவங்களுக்கு என்னன்னா கண்டிப்பா ஒரு காதல் வரும். லவ்ல இல்லாதவங்களுக்கு ஒரு காதல் தேடிட்டு வருது. ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நல்லபடியா இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இது பாருங்க, அந்த ஒரு மைண்ட் நல்ல கார்டும் வந்திருக்குது உங்களுக்கு. இது வந்து சுக்கிரனுடைய கார்டு தான், நல்ல கார்டும் வந்திருக்குது. பேலன்ஸான ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போயிட்டு இருக்கிற உறவுகளுக்கிடையே எந்த பிரச்சனையும் வராது. பட் ஆல்ரெடி எங்களுக்கு பிரச்சனை அதிகமாக இருக்குது, நாங்க சேர்த்து டிராவல் பண்ண முடியுமா இனிமேல் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு தான் வந்து இந்த ஒரு பிரேக்கப் கார்டு வந்திருக்கு. ஓகேவா? அடுத்தது எனக்கு லவ்வே கிடையாது, இதுமேலாவது வருமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா வரும். அதுக்கு ஒரு கார்டும் வந்திருக்கு உங்களுக்கு. ஓகேங்களா? சோ இது நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். ஃபேமிலியில நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நல்லபடியா போயிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா சண்டைகள் பெருசாகி ஒரு அவங்க அம்மா வீட்டுக்கு போய் உட்காந்துக்கிறது, இல்லை நீங்க எங்கேயாவது வெளியே போயிடுறது, இதெல்லாம் நடக்கும். ஸோ கும்பராசி ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது உங்களுக்கான சேலஞ்ச் என்னவா இருக்கும் இந்த வருஷத்துல வந்து எதுதான பிரச்சனை உங்களுக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதுதாங்க இந்த லேசினஸ் வரக்கூடாதுங்க. ஓகேங்களா?
லேசினஸ் கார்டு வந்திருக்கு. இருக்கிறது உங்ககிட்ட என்னவோ அதை வந்து நீங்க இருக்கிறத மெயின்டைன் பண்ணுங்க. இல்லாத பத்தி கவலைப்படாதீங்க. சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் சுறுசுறுப்பா நீங்க ஏங்கணும்ன்றதை சொல்லுது. வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா லைஃப் நல்லா இருக்கும். ஓகேவா? அதர்வைஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் ஆக்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா லைஃப் நல்லா இருக்கும். புது ஆப்பர்ச்சுனிட்டி வரும், அதுக்கு நீங்க ரெடியா இருக்கலாம். ஏதாவது வந்து ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, பொருளாதார ரீதியாக ஆஃபர்ஸ் வரும். அதை நீங்க வந்து ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருங்க அப்படின்றத இந்த கார்டு சொல்லுது.
தனிப்பட்ட முறையில உங்களுக்கு டேரட் ரீடிங் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும், இல்ல உங்க ஃபேமிலியில வழி வழியா வரக்கூடிய பிரச்சனைகள் என்னன்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணணும், உங்களுடைய சோல்மேட் ரீடிங் எடுக்கிறது, கார்மிக் ரிலேஷன்ஷிப்ல வரக்கூடியவங்க யார், இந்த மாதிரியான நிறைய நுட்பமான விஷயங்களை வந்து உங்க ஜாதகம் மூலயமா பார்த்து என்னால சொல்ல முடியும். ஸோ உங்க விருப்பம் இருந்ததுன்னா நீங்க என்னுடைய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கான அப்பாயின்மெண்ட்டை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.